Origin of species, survival of the fittest. இதையெல்லாம் சொன்னது யார்? இதையெல்லாம் சொன்னது யார்? Origin of species. இந்த உயிரினங்கள் எப்படி தோன்றியது, எப்படி அது வாழ்ந்தது, சர்வைவல். எதெல்லாம் வாழத் தகுதி உள்ளதோ அவைகளெல்லாம் வாழ்ந்தது, முடியாததெல்லாம் மடிந்து போனது. இதுதான் Survival of the fittest. இதை நான் எதற்கு சொல்கிறேன் என்றால், நம் உடலை எடுத்துக்கொள்ளுங்கள். நம் உடலிலே தலை இருக்கிறது, அதிலே கைகள் இருக்கிறது, கால்கள் இருக்கிறது. முக்கியமாக பல உயிரினங்களுக்கு இவை இருக்கிறது. உடலும் இருக்கிறது, கைகளும் இருக்கிறது, கால்களும் இருக்கிறது. இரண்டு கைகள் இருக்கிறது. ஒவ்வொரு கையிலுமே ஐந்து விரல்கள் இருக்கிறது. எதற்காக நமக்கு ஐந்து விரல்கள் இந்த உடலில் உருவானது என்றால், பற்றிக்கொள்ள, முக்கியமாக சாப்பிட, ஒரு தொழிலை செய்ய, இப்படித்தான் நமக்கு கைகள் இருக்கிறது. கால்கள் எதற்கு? வீட்டிலேயே நாம் அமர்ந்து விட முடியாதே, கல் போல இருக்க முடியாதே. ஆதலினால் நாம் நடக்கிறோம். ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போனால்தான் நாம் செய்ய வேண்டிய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். அப்படியென்றால் பறவைகள் எதற்காக கைகள் இல்லை? அங்கே கைகளுக்கு பதிலாக இறக்கைகள் இருக்கிறது. ஒரு பத்து கிலோமீட்டர், நூறு கிலோமீட்டர், ஆயிரம் கிலோமீட்டர் கூட பறந்து செல்லக்கூடிய பறவைகள் இருக்கின்றன. கண்டம் விட்டு கண்டம் பறந்து செல்லக்கூடிய அணு ஆயுதங்கள் அல்ல ஐயா, பறவைகள்.
வேடந்தாங்கலில் தமிழ்நாட்டிலே பல நாட்டு பறவைகள் வந்து சேருகின்றன, திரும்பி போய்விடுகின்றன. அங்கே கைகளுக்கு பதிலாக இருப்பது இந்த இறக்கைகள்தான். அதிலே உடல் மெலிதாக இருக்கிற பறவைகள் அதிக தூரம் பறக்கிறது. உடல் பருமனாக இருக்கக்கூடிய பறவைகள், குறிப்பாக இந்த கோழி, அதனால் அதிக தூரம் பறக்க முடியாது. கால்கள், நமக்கெல்லாம் கால்கள் இருக்கிறது. ஆனால் இந்த வாத்துக்கு கால் வேறு விதமாக இருக்கும். ஏனென்றால் அது தரையிலும் வாழும், தண்ணீரிலும் வாழும். அதற்காகத்தான் அதற்கு அந்த வெப் என்று சொல்லக்கூடிய காலிலே இருக்கக்கூடிய விரல்கள் ஒன்றாக சேர்ந்து இருக்கும், இடம் விட்டு இடம் இருக்கும். அதனால் அது ஈஸியாக நீந்த முடியும். Survival of the fittest. அதற்கு உணவு வேண்டும் பொழுது தண்ணீரில் இறங்கி மீனை பிடித்து சாப்பிடுகிறது. பிறகு அங்கே இருக்குமா? இல்லை, தரையில் வந்து அங்கே இருக்கும், முட்டையிடும். இப்படித்தான் இந்த வாத்து போன்ற பல ஆமைகள் கூட அப்படித்தான் இருக்கிறது. அதிக நாள் உயிர் வாழக்கூடிய ஒரு விலங்கு எது என்றால் ஆமை. ஐநூறு வருடங்கள் கூட சில ஆமைகள் வாழ்ந்து வந்துள்ளன. நோய் பாதிக்காத வரை, வேறு யாரும் அதை எடுத்து பிடித்து தரையில் போடாத வரை குறைந்தபட்சம் இருநூத்தி ஐம்பது வருடங்கள் அது வாழும் என்று தகவல் நமக்கு தெரிகிறது. எனவே எதற்காக கைகள், எதற்காக கால்கள் என்று உங்களுக்கு தெரிந்திருக்கும். நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இருந்தாலும் உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருவது ஏனென்றால் அதை நீங்கள் பலருக்கு பகிர வேண்டும். இந்த கைகளும் கால்களும் எதற்காக நம் உடலில் தனித்தனியாக இருக்கிறது? ஒரு கை போனால் இன்னொரு கை உதவி செய்யும். ஒரு கால் போய்விட்டால் இன்னொரு காலால் நடந்து செல்ல முடியும் ஒரு ஊன்றுகோலோடு. இரண்டு கண்கள் இருக்கிறது. ஒரு கண்கள் பழுதானாலும் இன்னொரு கண்ணினால் பார்க்க முடியும்.
வாயினால் பேசுவதற்கு அங்கே நாக்கு இருக்கிறது. நாக்கில்லாத வாயில் பேசவே முடியாது. அதையெல்லாம் இயற்கையாகவே ஒருவருடைய உடலிலும் அமைந்துள்ளது. Survival of the fittest, origin of species. இதையெல்லாம் நாம் படித்து தெரிந்து கொண்டால் நமக்கு நன்றாக விளங்கும். நம்முடைய குழந்தைகளுக்கு, தெரியாதவர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க முடியும். கற்றலில் கேட்டலே நன்று என்று சொல்வார்கள். இப்பொழுது நான் கற்றதை பிறருக்கு கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அதற்காகத்தான் தொழில்நுட்பங்கள் இருக்கிறது. எனவே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு உபயோகரமாக இருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். நன்றி.